முதல் நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள்.
ஹல்லேலூயா. அப்போஸ்தலன் சொல்லுகிறார், எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே சொல்லுகிறார், ரெண்டாயிரம் வருஷம் ஏறத்தாழ. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். ஹல்லேலூயா. இப்பொழுது நடக்கிற சம்பவங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளங்கள், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஹல்லேலூயா. இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று இயேசு சொன்னார். ஆனால் முடிவு உடனே வராது. இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். ஒரு யுத்தம் ஒரு நாட்டில் நடந்தது என்றால் அந்த நாடு முழுவதும் என்ன செய்யணும்? சின்ன பின்னமாகி விடும். அவருடைய பொருளாதாரம் முழுவதும் பாதிக்கப்பட்டு விடும். இப்போ உக்ரைனில் போர் நடக்குதுன்னா அங்கே அந்த நாட்டு மக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், குண்டுகள் தாக்கம், ஏவுகணை தாக்குதல். அதே போல் அந்த தேசத்தின் மக்கள் தங்கள் வீடுகளை எல்லாவற்றையும் இழந்து போனாங்க. அந்த தேசத்தினுடைய பொருளாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே யுத்தம் நடந்ததுன்னா அது நிற்க மாட்டேங்குது, தொடர்ந்து என்ன செய்கிறது? நடந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இன்றைக்கு வேதனைகளுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. அப்போ அந்த நேரத்திலேயாவது அந்த உக்ரைனில் உள்ள மக்கள் மனம் திரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. இயேசு சொன்ன வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறுகிறது என்பதை இந்த தேசத்தின் அதிபதிகள் எல்லாரும் உணரணும். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பூமியின் ராஜாக்களே உணர்வுடைங்கள், நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாக இருங்கள். ஹல்லேலூயா. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே அவரில் களிகூருங்கள். சங்கீதம் ரெண்டாம் சங்கீதம் பத்து பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள் சொல்கிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். இன்னும் கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. அவருடைய கோபம் பற்றி எரி எரிகிறதுக்கு முன்னாலே வந்து பற்றி நம்ம அவரை பற்றி கொள்ளணும். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கு அதிகமாக இருக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஜெபத்தை குறித்து நாம் அநேக காரியங்களை சில வருடங்களாக நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களில் நாம் தியானித்தது அப்போஸ்தலனாகிய அநேக பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தெல்லாம் நாம் தியானித்து அப்போஸ்தலனாகிய யாக்கோபு அவர் சொல்கிறார், ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில், உன்
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால், ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவான்.
துன்பப்பட்டால்
ஒருவன் மகிழ்ச்சியாய் இருந்தால் சங்கீதம் பாட கடவான்.
ஒருவன் உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். அல்லேலூயா. அப்போ துன்பமான சூழ்நிலைகளில் நாம் ஜெபிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. யோசுவாவை குறித்து நாம் பார்க்கிறோம். எரிகோ கோட்டை விழுந்தது, அவர்கள் எரிகோவை பிடித்து விட்டார்கள். அதற்கு பின்பு யோசுவா கர்த்தரிடத்தில் எந்த ஆலோசனைக்கும் காத்திருக்காமல் அவராகவே ஆய் பட்டணத்தை பிடிக்கும்படியாக என்ன செய்கிறாரு? அங்கே மூவாயிரம் பேரை அனுப்புகிறார். ஒரு மூவாயிரம் பேர் போனால் ஆய் பட்டணத்தை பிடிச்சிடலாம், சின்ன இடம்தான் அப்படின்னு நினச்சி அனுப்புனார். ஆனால் அங்கே அவர்கள் பெரிய தோல்வியை என்ன செய்கிறார்கள்? சந்திக்கிறார்கள். அல்லேலூயா. அங்கே தோல்வி, ஆயியை வேவு பார்த்து வர்றாங்க. அங்கே நான் ஏழாம் அதிகாரம் மூணாவது வசனத்திலிருந்து வாசிங்க, மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும் வாசிங்க.
யோசுவானிடத்தில் திரும்பி வந்து அவனை நோக்கி, ஜனங்கள் எல்லோரும் போக வேண்டியதில்லை, ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் போய் ஆயி முறியடிக்கலாம், எல்லா ஜனங்களையும் அங்கே போகும்படி வருத்தப்படுத்த வேண்டியதில்லை, அவர்கள் கொஞ்ச பேர்தான் என்றார்கள். அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவ்விடத்துக்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். ஆயின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய முப்பத்தாறு முப்பத்தாறு பேரை வெட்டி போட்டார்கள். பட்டண வாசலின் வெளி துவக்கி செபாரின் மட்டும் அவர்களை துரத்தி மலையின் இறக்கத்திலேயே அவர்களை வெட்டினார்கள். ஜனங்களின் இருதயம் கரைந்து தண்ணீர் போல் ஆயிற்று.
ஹல்லேலூயா. நம்ம ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அங்கே ராகாப் சொல்லும்போது சொல்கிறாள், பதினோராவது வசனத்தை வாசிங்க.
கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று.
ம்
உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.
ஹல்லேலூயா. அங்கே எரிகோ பட்டணத்தில் இருந்த மக்களுடைய இருதயம்லாம் கரைந்து போயிற்று. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் என்ன செய்யும்னா கரைந்து போய்விட்டது. ஹல்லேலூயா. அவங்க நம்முடைய தேவன் செய்த மகா பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கேள்விப்பட்டு அவங்களுடைய இருதயம் கரைந்து போய்விட்டது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் கரைந்து போனது காரணம் என்ன? அவர்கள் கர்த்தர் தான் எல்லாத்தையும் அவங்களை நடத்தினார். கர்த்தருடைய ஆலோசனைக்கு காத்திருக்காம. ரெண்டாவது அங்கே முக்கியமான காரணம் என்னது? எரிகோவில் போய் அந்த ஆகான் தேவன் எதையுமே அங்கிருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். அவன் மூன்று காரியங்களை எடுத்து வைத்திருந்தான். அந்த கோபம் கர்த்தர் இவர்களுக்கு துணை செய்யவில்லை. ஆகையினால் அங்கே முப்பத்தாறு பேரை வெட்டின உடனேயே ஜனங்களின் இருதயம்லாம் நினச்சிட்டு கரைந்து போயிடுச்சு. துன்பமான நேரம். யோசுவா எடுத்த அந்த முடிவிலே அவன் தோல்வியுற்ற நிலைமையில இருக்கிறான். அப்பொழுது ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவனுக்கு இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தார்கள்.
அல்லேலூயா. பயங்கரமான வேதனையான நேரம். இருதயம்லாம் கரைந்து போயிட்டு ஆயி பட்டணத்தார் நம்மை மேற்கொண்டு விட்டார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படின்னு சொல்லி துன்பமான நேரத்தில் யாரைத்தான் நோக்கி பார்த்தாங்க? கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். அல்லேலூயா. ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். இப்போ ஜெபம் பண்றார். ஏழாவது வசனத்தை வாசிங்க.
யோசுவா, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கைகளில் ஒப்பு கொடுப்பதற்கல்லவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர். நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாயிருக்கும். ஆ ஆண்டவரே, இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன்?
ம்
கானானியரும் கானானியருக்கும் தேசத்து குடில்கள் யாவரும் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேரற்று போக பண்ணுவார்களே. அப்பொழுது உமது மகத்தான நாமத்துக்கு என்ன செய்வீர் என்றான்.
அல்லேலூயா. பாருங்க, அங்கே அவர் ஜெபம் பண்ற ஜெபத்தை பாருங்க. அதாவது எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர்கள் ஒப்பு கொடுக்கவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்.
கடக்க பண்ணினீர்.
கர்த்தர் அப்படி அவருக்கு என்ன இருந்துச்சா?
இல்லை,
அவருடைய எண்ணம் அந்த ஜனங்கள் எல்லாரும் கானான் தேசத்துக்கு என்ன செய்யணும்?
போகணும்.
போக வேண்டும். கானானை அவர்கள் சுதந்திரிக்க வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் அவர்களுக்காக யோர்தானை என்ன செய்கிறாரு? பின்னிட்டு திரும்ப செய்கிறார். எரிகோ மதில் தன்னாக விழுகிறது. அல்லேலூயா. கர்த்தர் அவர்களுக்காக எல்லா காரியத்தையும் செய்கிறாரு. ஆனா இவர் சொல்றாரு, எங்களை ஒப்பு கொடுக்கறதற்காக கொண்டு வந்தீர்.
இந்த ஜனத்தை
நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் பாருங்க, அந்த எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பேசினாங்களோ, நாங்கள் எகிப்தில் ரொம்ப மன திருப்தியாக இருந்தோம், அங்கே பட்ட பாடெல்லாம் என்ன செய்தாரா மறந்துட்டான்.
கடக்க பண்ணினீர்.
அவங்க பேசும்போது அங்கே ஆளோட்டிகளின் நிமித்தமாக மகா உபத்திரவங்களை அனுபவித்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்கள் கர்த்தரால் பிரத்யட்சமாக அவரை பார்க்க அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறாங்க.
உணர்ந்தார்.
அவர் பகலில் மேக ஸ்தம்பம் இருக்கிற அக்னி ஸ்தம்பம் இருக்குது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறார்கள். அப்படிலாம் இருந்தும் ஏன் எங்களை இங்கே அங்கே கல்றல்னா இங்கே எங்களை கொண்டு வந்த அப்படின்னு தான் மோசேட்டு என்ன செய்தார்கள், வாதாடினார்கள். அல்லையா? அதே போல் இவர் யோசுவாவும் ஜெபிக்கிறாரு, அங்கே நீங்கள் நாங்கள் அங்கேயே இருந்திருந்தா மன திருப்தியாக இருந்திருக்குமே, நலமாக இருந்திருக்குமே.
நலமாய் நலமாய்
இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை, இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன்?
காட்டினார்.
கானானியருக்கும் தேசத்து குடிகள் யாவர் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு எங்க பேரை பூமியில் இராதபடிக்கு வேறற்று போக பண்ணுவார்களே.
இதை எங்கள் பெயரை வேற அப்பொழுது மகத்துவமான
உங்களை அழிச்சு அழிச்சு எங்களை அழிச்சிட்டா அவர் சொல்றாரு, உங்க நாமத்திற்கு என்ன செய்வி, உங்களுடைய மகத்துவமான நாமத்திற்கு நீர் என்ன செய். இவங்க அழிஞ்சிட்டா கர்த்தருடைய நாமம் என்ன செய்யுமா, அது அழிஞ்சு போயிடுற மாதிரி சொல்றாரு. அல்லையா? நம்முடைய தேவன் நீடிய பொறுமை உள்ள தேவன். அல்லையா? பாருங்க, அதனால தான் அவர் உடனே அடுத்து கர்த்தர் சொல்றாரு.
கானானியரும் தேசத்து குடிகள் யாவரும் இதை கேட்டு
இல் இப்போ பதினோராவது வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள்.
ம் ம்
சாபத்தீட்டானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டப்படிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே.
அல்லையா? அப்போ துன்பமான நேரத்தில் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் யோசுவாட்ட சொல்றாரு, நீ எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன?
என்ன?
அல்லையா?
அல்லேலூயா.
கர்த்தர் வந்து நம்ம துன்பமான நேரத்தில் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்து நாம் கண்ணீரோடு தேவ சமூகத்தில் நம்முடைய துன்பங்கள், சூழ்நிலைகள் என்ன காரணம், எதனால் நான் இப்படிப்பட்ட துன்பத்தின் வழியாக கடந்து போகிறேன், எதனால் எனக்கு பாடுகள், எதனால் எனக்கு நிம்மதி இல்லை, எதனால் சமாதானம் இல்லை, எதனால் நாங்கள் தோற்று போன நிலைமையில் இருக்கிறோம், எதனால் நான் எந்திரிக்க முடியலை, எதனால் எங்கள் இருதயம் பயப்படுகிறது. தேவ சமூகத்தில் விழுந்து அவர்கள் தங்களை உய்த்து ஆராய்ந்து பார்க்கல. இன்னைக்கு நமக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்வார், உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஆனால் அன்றைக்கு கர்த்தர் யோசுவாவிடத்தில் சொன்னார், அவங்க இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள், பாவம் செய்தார்கள். அல்லையா?
அல்லேலூயா.
அதனால தான் அந்த பிறவி குருடன் சொல்லும்போது சொன்னார், கண் தெரிந்த பின்பு சொன்னார், பாவிகளின் சத்தத்துக்கு தேவன் செவி கொடுப்பது இல்லை.
செவி கொடுப்பதில்லை.
ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாக இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு என்ன செய்வார், செவி கொடுப்பார் என்று யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அந்த பிறவி குருடர் கண் தெரிந்த பின்பு தெளிவாக சொல்லுகிறார்.
செவி
அல்லையா?
அல்லேலூயா.
அப்போ பாருங்க, தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எதனால ஜெயம் பெற முடியவில்லை? அவர்கள் செய்த பாவத்தினால், கர்த்தருடைய வார்த்தையை மீறினபடியினால். அல்லேலூயா.
இல்லையா?
கர்த்தர் வந்து அந்த எரிகோவில் அதை கொள்ளை அவங்க வந்து அந்த தேசத்தை சுதந்திரிக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஆடம்பரமான பொருட்கள் அந்த அந்த பட்டணத்தில் இருந்திருக்கும், எவ்வளவோ வீட்டில் வந்து பணம் இருந்திருக்கும், இந்த மாதிரி பணம் இல்லைன்னா தங்கம், இந்த மாதிரி காரியங்கள் நிறைய இருந்திருக்கும். ஆனால் கர்த்தர் வந்து அதில் ஒன்றை கூட நீ என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
அல்லேலூயா.
இல்லையா?
ஒன்றையும் நீ தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அல்லேலூயா.
இல்லையா?
நம்ம வாசிக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஒரு ஆகானை குறித்து பார்க்கும் பொழுது இதை அவன் ஜாமான் எத்தனையோ பேருக்கு அந்த ஆசை வருமா வராதா? அங்கே எவ்வளவோ ஜாமான்கள் இருக்கு. அல்லேலூயா.
இல்லையா?
ஆனால் அந்த ஆகான் மாத்திரம்தான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான். மற்ற எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன செய்யறாங்க?
கீழ்ப்படிந்தார்.
கீழ்ப்படுகிறார்கள். எல்லாரும் கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். ஒருத்தருக்கு கூட அவங்க அந்த தேசத்தை அந்த ஜனங்களெல்லாம் வெட்டி க பிள்ளைகளை வெட்டி அந்த தேசத்தை சுதந்திரிக்கும் பொழுது எத்தனையோ வீடுகளுக்குள்ள பூந்து போய் தானே அடிச்சிருப்பாங்க. எத்தனையோ வீடுகளுக்குள்ள போயிருப்பாங்க, அரண்மனைக்குள்ளே போயிருப்பாங்க, ராஜா இடத்துக்குள்ளே போயிருப்பாங்க.
இல்லையா?
எல்லா இடத்துக்கு போனாலும் யாரும் ஒரு பொருளை என்ன செய்யல, தொடவில்லை. ஆனால் இந்த ஆகான் மாத்திரம் என்ன செய்யறான்? அதில் அந்த ஜாமான்களை எடுக்கிறான். அப்போ கர்த்தர் வந்து அங்கே அவனுக்கு மொத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள். அல்லேலூயா.
இல்லையா?
ஆனால் ஒரு மனிதன் தான் என்ன செய்திருக்கிறான்?
பாவம் செய்
செய்திருக்கிறான். அந்த மனிதனை நீ கண்டுபிடிக்கணும், அவனை அந்த பாளையத்துக்கு புறம்பாக்கணும், அவன் கொல்லப்பட வேண்டும்.
புறம்பா
அல்லேலூயா. அவனுக்கு உண்டானவை எல்லாம் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்லும் பொழுது சீட்டு போட்டு ஆகான் பேர் வந்துருச்சு. அல்லேலூயா. ஆனால் அத்தனை இஸ்ரவேலர்கள் ஏறத்தாழ க யுத்தம் பண்ணுகிறவர்கள் மாத்திரம் ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி சொச்சம் பேர் இருக்கிறாங்க. அல்லேலூயா.
இல்லையா?
அவங்களுடைய ம மனைவிகள், அவங்களுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. ஏன்னா எரிகோ கோட்டைக்குள்ளே அவங்க தாண்டி போகும்போது எல்லாரும் சேர்ந்தானே செய்கிறாங்க, உள்ளே போகிறாங்க. அல்லேலூயா. பெண்கள் கூட எடுக்கலை. பார்த்தா அங்கே இருக்கிற அத்தனை ஜனங்களும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒரு ஆகான் அதை எடுத்ததுனால அவனுடைய சந்ததி அழிந்து போனது. ஒரு ஆகான் அதை எடுத்ததுனால சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தோல்வி வந்தது. அதனால தான் வேதம் சொல்கிறது, பாவியான ஒரு மனிதன் மிகுந்த நன்மைகளை எடுப்பான்.
எடுக்கப்படுகிறார்.
அல்லேலூயா. பாருங்க, ஒரு மனிதன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய தோல்வி. இந்த முப்பத்தாறு பேர் என்ன பாவம் செஞ்சாங்க?
முப்பத்தாறு பேரை வெட்டினாங்கல்ல ஆயி பட்டணத்தார். அல்லையா?
அல்லேலூயா.
அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? அவங்க எரிகோவில் போய் ஏதாவது ஜாமான்களை எடுத்து ஒளிச்சு வச்சுருந்தாங்களா? அதனால் கர்த்தர் அந்த முப்பத்தாறு பேரை ஒப்பு கொடுத்து பழி வாங்கினாரா?
இல்ல.
அன்னைக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லுக்கு பல் தான்.
பல்லு.
யார் தப்பு பண்ணுறாங்களோ ஸ்பாட்லேயே அவங்களுக்கு தண்டனை.
நன்றி.
அல்லையா?
அல்லேலூயா.
பாருங்க, இந்த முப்பத்தாறு பேரும் அப்பாவி ஜனம் தானே. அப்போ ஒரு மனிதன் பாவம் செய்கிறது நிமித்தம் நான் நல்லா தானே நான் இருக்கேன், எனக்கு ஏன் அப்படி நடக்குன்னு கேட்க முடியாது. அந்த முப்பத்தாறு பேருக்கு அப்படி நடக்கு. அதனால தான் பிரசங்கியில் எழுது எழுதும்போது துன்மார்க்கனுக்கு நடக்கிற மாதிரியே நல்லவனுக்கு என்ன செய்யுது, நடக்குது. இல்லையா?
அல்லேலூயா.
ஏன்னா சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் நியாயம் தீர்க்கிற தேவன்.
ஆமென்.
அல்லையா?
அல்லேலூயா.
பாருங்க, முப்பத்தாறு பேர் எந்த சம்பந்தமும் கிடையாது. யோசுவா சொன்னதுனால கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனவர்கள். யோசுவாவோடு ஆலோசனை வேவு பார்த்துட்டு வந்தவங்க சொன்னது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் போனால் போதும், ஆயிப்பட்டணத்தை ஈஸியாக பிடிச்சிடலாம், அவ்வளோ பேர் அவ்வளோ ஜனத்தையும் நீங்கள் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படி சொல்கிறாரு. ஆனால் யுத்தத்துக்கு போன இடத்துல சம்பந்தமே இல்லாத அவங்க முப்பத்தாறு பேர் குடும்பம் பாதிக்கப்படும்ல, முப்பத்தாறு பேருடைய மனைவிகளும் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்க பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்கல்ல. இதெல்லாம் காரணம் யாரு? ஒரு மனிதனுடைய பா கீழ்ப்படியாமை.
பா.
அல்லையா?
அல்லேலூயா.
கீழ்ப்படியாமை தான் பெரிய பாவம், அதான் முக்கியம். நீங்க பாருங்க, அவன் எடுத்தது பெருசு கிடையாது, கர்த்தருடைய வார்த்தையை மீறினது தான் பாவம். அல்லையா?
அல்லேலூயா.
அதுதான் தெரியாம இருக்காங்க நிறைய பேர், கீழ்ப்படுகிறதே கிடையாது. கீழ்ப்படிய கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தால் ஆசீர்வாதம். கீழ்ப்படியாமை அது பாவத்தை கொண்டு வருது, அவன் சந்ததியை அழிக்கிறது. அல்லையா?
அல்லேலூயா.
அவன் கூட இருக்கிற ஜனங்களுக்கு பாதிப்பை கொண்டு வருகிறது. அல்லையா?
அல்லேலூயா.
பாருங்க, இதை கர்த்தர் ஜெபத்தில் உணர்த்துகிறார். அல்லையா?
அல்லேலூயா.
அதனால தான் சொல்ற, துன்பப்பட்டா நீ ஜெபம் பண்ணு, காரியத்தை கர்த்தர் என்ன செய்வார், உனக்கு வெளிப்படுத்துவார். நம்ம துன்பப்படுற நேரத்தில் தேவ சமூகத்தில் உண்மையான இருதயத்தோடு நாம் ஒப்பு கொடுத்து நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற தேவனாக இருக்கிறார், காரியங்களை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார், நம்மோடு பேசுகிற தேவனாக இருக்கிறார், வேதத்தை வாசித்த நம்மோடு இடைப்படுகிறவராக இருப்பார். அல்லேலூயா. ஒரு பாஸ்டர் வந்து அங்கே நீங்கள் ஹூப்ளி அந்த படம் மிகப்பெரிய சபை, பாஸ்டர் வந்து இறந்து போயிட்டார். அந்த சீஃப் பாஸ்டர் இறந்துட்டார். இறந்த உடனே என்ன நடக்குது? அங்கே பெரிய பரிசுத்தவான்கள் அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. அவங்க பாஸ்டருடைய மகனை பாஸ்டராக என்ன செய்கிறாங்க, நியமிக்கிறாங்க. அங்கே ஏற்கனவே பாஸ்டரோட ஊழியம் செய்த பாஸ்டருடைய சொந்த மருமகன் ரெண்டு பேரும் அவங்க தான் ஊழியம் செய்கிறாங்க. அப்போ அவங்க பிரச்சனைகள் வரும். எல்லாம் என்ன வந்து அதிகார போட்டி மாதிரி வந்துடுது இல்லையா? அப்போ ஒருத்தர் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறாருன்னா ஒரு சபையில் நடக்குது இந்த காரியங்கள்லாம். அப்போ பாருங்க, அவர் வந்து அவரை அப்படியே ஒதுக்குறாங்க, மனம் முடிவாகுது. நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண வேண்டியதுதான். ஜெபம் பண்ணுங்க, நல்ல வேதத்தை வாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வெளிப்படுத்துவார். இல்லையா? நான் வந்து இந்த சபையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா துன்பமான சூழ்நிலை வந்தது. இல்லையா? நான் இருந்த சபைகளை ஒரு துன்பமான சூழ்நிலை வந்தது. ஒரு அம்மா சம்பந்தமே இல்லாமல் காலையில் ஆராதனை நடத்தி முடிக்க அவங்க தப்பு, அதுக்கு நமக்கு என்ன சம்மந்தப்படும்? அவங்க பையன் வயசு எனக்கு தெரியுமா? ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறாரு, இந்த அவருக்கு கொஞ்சம் வயசு கூடிட்டு அதனால் என் ம மகளை கட்டி கொடுக்க முடியாது அப்படி சொல்கிறார். அப்போ அதை வந்து இந்த கூட வந்தவர்கிட்ட நான் சொல்கிறேன். அவர் நேராக போய் வயசு கூ கூடிட்டான் அவங்க பையனுக்கு. இந்த அம்மா என்ன ஜெபம் பண்ணி முடிஞ்சோன்னு என்னை பார்த்து கேட்குது, என் மகன் எப்போ பிறந்தான் உனக்கு தெரியுமா? இல்லையா? நான் சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, அவர் சொன்னதை தான் சொன்னேன். இல்லையா? அதுக்கு யாருமே ஒன்றும் கேட்கவும் இல்லை. அந்த அம்மா ஒரு புல்பீட்டில் நின்று பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டு நான் நிற்கும் போது பேசுது. இல்லையா? பாருங்க, அந்த ஆளை பார்த்தா அந்த ஆள் கள்ளத்தனமான ஒரு இது முகத்தோடு நிற்காரு. அப்போ பாஸ்ட் அது பாஸ்டர் அதுக்கு ஒன்றும் பதில் சொல்லலை. இப்படி அடுத்தாப்புல இது இவர் பிரச்சனை, இப்படிலாம் பிரச்சனை இருந்ததுனால ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இல்லையா? துன்பப்பட்டு என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் பேசினார், இஸ்ரவேலின் தேவனுடைய வார்த்தைகள் நடுங்கிற யாவரையும் என்னோட கூடிக்கொண்டார்கள். அல்லையா? இஸ்ரவேல் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமாகிய மகா பெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிற்று. அல்லையா? கர்த்தருடைய வா வார்த்தையை வைத்து ஜெபம் பண்ணோம், ஆலோசனை கர்த்த கர்த்தருடைய பரிசுத்தவான்கள்ட்ட கேட்டோம், சபையை ஆரம்பிக்க சொன்னாங்க, சபையை ஆரம்பிச்சுட்டு வந்தாச்சு. இல்லையா? நம்ம அங்கிட்டு கிடந்து கெட்டு சோத்துக்குள்ளே கிடந்து கிடக்கிற மாதிரி கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லையா?
நம்மளை கர்த்தர் சுயாதீனமாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி கர்த்தர் என்ன செய்கிறாரு? அழைச்சிட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டார், அதை உறுதிப்படுத்தினார். அந்த உறுதிப்படுத்தப்பட்ட சபையை நமக்கு கர்த்தர் ஏற்படுத்தினார். இன்னைக்கு அதுக்கு சாட்சியாக கர்த்தர் எல்லாத்தையும் என்ன செய்திருக்கிறார்? நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ துன்பமான சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் வருதுன்னா நமக்கு ஒரே பதில், எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா போராட்டங்களுக்கும் நம்ம வாழ்க்கையில பதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இடம் கர்த்தருடைய பாதம் மாத்திரமே. ஹல்லேலூயா. அதுதான் அப்போஸ்தலன் சொல்றாரு, துன்பமான சூழ்நிலையில நீங்க என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்தை விடாதிருங்கள், தேவ சமூகத்துல காத்திருங்க. எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்மளை சரியாக்குவார் கர்த்தர். ஹல்லேலூயா. இன்னும் அவருக்குள்ள நம்மளை ஸ்திரப்படுத்துவார், வல்லமையினால் நிரப்புவார். அந்த காரியங்களை எல்லாவற்றையும் நமக்கு கர்த்தர் என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. அப்போ தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம அந்த இடத்துல அவங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது, அன்னைக்கு ஆகான் அவங்க கர்த்தருக்கு பிரியம், ஆகானுடைய குடும்பம் என்ன செய்யணும்? சங்கரிக்கப்பட வேண்டும் முற்றிலும். அது சங்கரிக்கப்பட்ட பொழுது கர்த்தர் என்ன செய்யறாரு? எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிங்க. யோசுவா எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு.
ஆ ஆ
நீ யுத்த ஜனங்களை யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆய் பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ராஜாவையும் அதன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன்.
ஹல்லேலூயா. பாருங்க, அங்க கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்து முடித்த உடனே கர்த்தர் சொல்றாரு, அவருடைய திட்டத்தை சொல்றாரு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யோசுவாவுக்கு வேவு பார்த்து வந்து சொன்னவர்கள் அந்த பட்டணத்துக்கு அவ்வளவு யுத்த வீரர்களும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாயிரம் பேர் இல்லை மூவாயிரம் பேர் போதும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு நீ எழுந்து. அப்ப அங்க ஆறு லட்சத்தி சொச்சம் பேர் அவருடைய யுத்த வீரர்கள் இருந்தார்கள் என்றால் ஆறு லட்சத்தி சொச்சம் பேர் ஆய்பட்டணத்துக்கு போகணும். கர்த்தருடைய ஆலோசனை எப்படி வருது? மனிதருடைய ஆலோசனை எப்படி இருக்குது?
கொஞ்சம் அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப அதை தெரிந்து அதை வெளிப்படுத்துறாரு. அவ்வளவு பேர் இருப்பாங்க. அடுத்தாப்புல சொல்றாரு, இதோ ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் என்ன செய்த ஒப்பு கொடுத்தே.
அவன் ஜன அவன் நாட்டு கையிலே ஒப்பு கொடுத்தேன்.
ஹல்லேலூயா. துன்பமான சூழ்நிலையில அவர் என்ன செய்றாரு? அந்த துன்பத்துக்கு பதில் என்ன காரணம், அதை எப்படி சரி பண்ணணும், அடுத்தாப்புல நீ ஜெயம் பெறணும்னா என்ன செய்யணும், அதுக்கு நான் என்ன செய்வேன், எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்கிறாரு? வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம தேவ சமூகத்தில் இக்கட்டான சூழ்நிலைகள், அதனால தாவீது சொல்றாரு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கு நீங்களாக்கி ரட்சித்தார். ஹல்லேலூயா. அந்த அனுபவத்தில் தான் சொல்றான், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும்.
நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். நீட்டுவீர். உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ துன்பமான நேரத்தில் நம்ம துன்பத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. அந்த துன்பம் வந்துட்ட, பிரச்சனை வந்துட்ட, இப்படி நான் கஷ்டப்படுறேனே, அது இல்லை. ஹல்லேலூயா. எதனால் துன்பம் வந்தது, அந்த துன்பத்திலிருந்து நான் விடுவிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? தேவ சமூகத்தில் நாம் விழுந்து கிடக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் இவை எல்லாவற்றுக்கும் பதில் தந்து, யோசுவாவுக்கு செஞ்சாரா நமக்கு செய்ய மாட்டாரா? யோசுவாவுக்கு கர்த்தர் பேசினார். இன்னைக்கு நம்ம கூட எப் என்றென்றைக்கும் கூட இருக்கும்படியாக ஒரு தேற்றவனை கூட தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை சகல சத்தியத்துக்குள் நடத்துகிறவர், போதித்து நடத்துகிறவர், கண்டித்து உணர்த்துகிறவர், கண் வைத்து ஆலோசனை சொல்கிற தேவன். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த தேவாதி தேவன் நமக்கு அவருடைய அவரை தேடினா தான் நம்மளோடு இடைபடுவார். அதனால தான் சங்கீதக்காரர் சொல்கிறார், சங்கீதம் நூற்றி ஐந்து நான்குல, கர்த்தரையும் அவருடைய வல்லமையை நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
நித்தமும் தேடுங்கள்.
தினமும் தேடணும். நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு வர்ற பிரச்சனையை அவரிடத்துல கொண்டு போயிடணும். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருங்க. ஹல்லேலூயா. அப்போ நமக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்கிறது. யோசுவாவுக்கு அற்புதம் செய்த தேவன், யோசுவாவுக்கு உணர்த்தின தேவன், யோசுவாவை அந்த இக்கட்டிலிருந்து விடுவித்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய ஜெபங்களுக்கு நம் நாம் அவரை தேடும் பொழுது நிச்சயமாய் பதில் கொடுத்து நம்மையும் அந்த இக்கட்டுகளிலிருந்து விலக்கி அந்த துன்பத்திலிருந்து நீக்கி நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருவார். ஏனென்றால் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர்களுடைய துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் ஜனவரி மாதம் நம்ம கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தாவே, இந்த பரிசுத்த உபவாச நாளிலும் கர்த்தாவே ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்ற வார்த்தையின்படி இந்த நாளிலும் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்கள் துன்பத்தில் கர்த்தாவே அவர்கள் உம்மை நோக்கி பார்த்தபோது எதனால் துன்பம், இந்த துன்பத்திலிருந்து வெளிவர என்ன செய்ய வேண்டும், அதற்கு பின்பு ஜெயம் பெற என்ன செய்ய வேண்டும், நான் உங்களுக்கு என்ன செய்வேன் என்று வெளிப்படுத்தின தேவன் நாங்களும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது எங்களுக்கும் இப்படியே வெளிப்படுத்தி நடத்தும்படியாய் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் சபையில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதி. ஒருத்தர் கூட ஒரு ஆகானை போல இல்லாதபடி எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ கிருபை தருவீராக. தொடர்ந்து எங்களோடு இடைப்படும் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.